சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அனைவருக்குமே மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன திட்டம், எல்லாருமே எலிஜிபிளாக, எங்கே அந்த திட்டத்தில் நம்ம பயன்பெற முடியும் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீவர்ஸ் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த 5000 ரூபா கொடுக்கக்கூடிய திட்டம் யாரால தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மத்திய அரசால் தான் வந்து தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தோட பேர் அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்றது தான் இந்த திட்டத்தோட பேர். இது மூலமாக தான் நமக்கு மாதம் மாதம் 5000 ரூபா அப்படின்றது கிடைக்க போகுது. அதுக்கான என்னென்ன தேவைப்படுது எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். இந்த திட்டத்தில் பயன் பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு 18 வயசு ஆகியிருக்கணும். 40 வயதிற்குள்ளார இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் இந்த திட்டத்தில் பயன்பெறதுக்கான எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த 5000 ரூபா அப்படின்றது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் 42 ரூபா மட்டும் பே பண்ணாவே போதும். இந்த அடல் பென்ஷன் யோஜனாக்கு உங்களுக்கு 5000 அப்படின்றது கிடைக்கும். உடனே அமௌண்ட் பே பண்ணணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம் நம்மளோட லைஃப்பில், தேவையில்லாமல் வேஸ்ட்டாக நிறைய வந்து செலவு பண்ணுவோம். அதில் ஒரு பார்ட்டாக நினச்சி இந்த 42 ருபீஸ் அப்படின்றத பே பண்ணுங்கள். அது மூலமாக தான் 5000 ரூபா அப்படின்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. சரி, இப்போ யாரெல்லாம் எலிஜிபிள், எப்போ நமக்கு இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நீங்கள் வருமான வரி இன்கம் டேக்ஸ் கட்டாமல் இருக்கீங்க அப்படின்னாவே போதுமானது. ஸோ இவங்க அனைவருமே வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்திய குடிமக்களாக இருக்கணும். வீட்டில் இருக்க ஆண்களோ பெண்களோ குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே வந்துட்டு இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற திட்டத்தில் பயன்பெற முடியும். ஒருத்தருக்கு தான் ஒரு குடும்பத்தில் அப்படின்ற ஆப்ஷனே கிடையாது. இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற திட்டத்தை நம்ம எங்கே தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அங்கே தொடங்க முடியும். அப்படி இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னா நீங்கள் எந்த ஒரு வங்கியில் இருந்தாலுமே அங்கேயுமே இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற திட்டத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு ஆட்டோ டெபிட் மூலமாக மாதம் மாதமே இந்த 42 ருபீஸ் அப்படின்றது அமௌண்ட் கட் ஆகிட்டே வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் அமௌண்ட்டாக ஓய்வூதியமாக 1000 ரூபாலேருந்து 5000 ரூபா வரையும் நீங்கள் பெற முடியும். அதுவும் எந்த வயதில் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோன்னா உங்களுக்கு 60 வயது ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ இருந்து உங்களோட லைஃப் டைம் வரையும் இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் மூலமாக மாதம் மாதம் 5000 ரூபா அப்படின்றது கிடைக்கும். இந்த திட்டம் தொடங்குறது மூலமாக நம்ம வந்துட்டு நம்மளோட வயதான காலத்தில் யாரையும் வந்துட்டு போயிட்டு கெஞ்சணும், எங்களை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. நமக்கு வர பணத்தை வச்சு நம்ம ஈஸியாக வந்துட்டு நம்மளோட லைஃப்பை வந்து ரன் பண்ணிக்கலாம் லைஃப் டைம் வரையும். உங்களுக்கு 18 வயசு ஆயிருக்கு அப்படின்னா இந்த 5000 ரூபாய் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ 42 ருபீஸ் மாதம் மாதம் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே எனக்கு 40 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நான் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு 1454 ரூபா மட்டும் பே பண்ணாவே போதும். ஸோ இது மூலமாக உங்கள் லைஃப் டைம் 60 வயசு ஆனதுலேருந்து லைஃப் டைம் நீங்கள் எவ்வளோ நாள் இருக்கீங்களோ அது வரையும் உங்களுக்கு இந்த 5000 ஓய்வூதியம் அப்படின்றது உங்களால் பெற்றுக்க முடியும். சப்போஸ் இன்கேஸ் உங்களுக்கு ஏதோ ஒன்று மரணம் அடைந்துட்டீங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் யாரை வந்து நாமினியாக போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு அவங்களோட லைஃப் டைம் வரையுமே இந்த 5000 ரூபா அப்படிங்கிறது அவங்களுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வரல அப்படின்னாலும் உங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குடும்பத்தில் இருக்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே போடலாம், இல்லை ஒருத்தர் கூட போடலாம். ஸோ யாருனாலும் இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் இணைந்து பயன்பெறலாம். இதுக்கும் ஓஏபி திட்டத்துக்கும் வந்து எந்த ஒரு கனெக்ஷனும் கிடையாது. ஸோ இது நீங்கள் தனியாக அமௌண்ட் பே பண்ணுறது மூலமாக நீங்கள் இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் மூலமாக மாதம் 1000லேருந்து 5000 ரூபா வரையும் ஒரு இன்கம் மாதிரி வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு பென்ஷன் மாதிரி. ஸோ யாரெல்லாம் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் வந்து வயசான காலத்தில் எனக்கு யாரும் தேவையும் இல்லாமல் நானே வாழணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஒரு இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் போயிட்டு ஜாயின் பண்ணி பயன்பெறுங்க. போஸ்ட் ஆஃபீஸ், பேங்க் ரெண்டுத்துலேயுமே வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மேலும் இதை பற்றின நீங்கள் விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்கே போய் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு அடல் பென்ஷன் யோஜனா பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வயது வரம்பு பேஸ் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் மந்த்லி பே பண்ணணும் அப்படின்றத அவங்களே கூட ஷேர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். யாரெல்லாம் இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் போயிட்டு ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.